ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாருமே விரும்பி கேட்ட kashmirல இருக்கக்கூடிய என்னோட தோட்டத்தை தாங்க இன்றைக்கி நான் உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறேன். kashmirல வந்து வின்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தோட்டத்தோட பச்சையான வியூவை வந்து நீங்கள் பார்க்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் தாங்க இருக்கும். ஏன்னா காய்கறிகளாக இருக்கட்டும், மித்த செடிகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து காஞ்சிருச்சு. நீங்கள் எல்லாருமே கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா தோட்டத்தை வந்து எடுத்து போடுங்க அப்படின்னு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதுதாங்க ஃபுல் வியூ. இப்போ நான் வந்து உங்களுக்கு தோட்டத்துக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு தனித்தனியாக வந்து நான் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன் பாருங்கள். நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுதாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கத்திரிக்காய் தோட்டம். இது வந்து என்னோட ஃபேவரட்டான கத்திரிக்காய் தோட்டங்க. அப்படி இருக்க பட்சத்தில் சாயங்காலம் ஆச்சுன்னு வைங்களேன், இங்கே வந்து ஏதாவது ஷீட் மாதிரி விரிச்சிட்டு டீ குடிக்கிறதா இருந்தாலும் சரி, உட்காந்து நானும் ஹஸ்பண்ட் பேபி எல்லாரும் இங்கே தான் உட்காந்துட்டு இருப்போம். இது வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால ஆசைப்பட்டு உண்டாக்குனது. இந்த கத்திரிக்காய் செடியிலேருந்து நான் எப்படியும் ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் வந்து எடுத்திருப்பேன். இது இங்கே மட்டும் இல்லை, மூணு இடத்துல நான் வச்சு உண்டாக்கியிருக்கேன். சாரிங்க, அந்த சைடு ஒன்று, நாலு இடத்துல வச்சு உண்டாக்கியிருக்கேன். இந்த சைடு காய்க்கிற கத்திரிக்காங்க நீல வகையான கத்திரிக்காய். அதுவே அந்த சைடு நிற்கிது. அந்த சைடு உள்ள கத்திரிக்காய் உருண்டை கத்திரிக்காயாக இருக்கும், கொஞ்சம் பெருசாகவும் இருக்குங்க. நான் அதையும் எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த கத்திரிக்காய் செடி. அதே மாதிரிங்க இப்போ சீசன் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுங்க. அந்த சைடு நிற்கிற கத்திரிக்காயோட காய்ப்பெல்லாம் குறைஞ்சிருச்சு. ஆனால் இந்த பக்கம் நிற்கிற கத்திரிக்காய் மட்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இன்னும் அப்படியே தாங்க நிற்கிது. இன்னும் வந்து பாருங்க, பூ பூத்துக்கிட்டே தான் நிற்கிறாங்க. இதுதாங்க நம்ம வீடு கத்திரிக்காய் செடி. நான் சொன்னேன் இல்லையா, இன்னுமே பூ வச்சுட்டு தான் நிற்கிது அப்படின்னு. இங்கே பாருங்க, இது பார்க்கவே அழகாக இருக்குங்க. சாயங்காலம் ஃபுல்லாக இங்கே தான் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறது. இந்த சைடு தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து முத்துன கத்திரிக்காங்க. இது வந்து இன்னுமே முத்தணும். இது வந்து அழுகும்ல அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நாங்கள் போட்டுறது. ஏன்னா இந்த மாதிரி போட்டு நம்ம விதைக்கிற விதைகளோட முளைப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்காக தான். இதை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்கு அப்படின்னு. நல்லா கும்மலாக அழகாக இருக்குங்க. இன்னும் இடையில இடையில காய்ச்சிக்கிட்டு தான் நிற்கிது. இப்போ வின்டர் வருது இல்லைங்க, வின்டர் வர்ற சமயத்தில் கரெக்டாங்க நம்ம ஒரு வருஷத்துக்கு தேவையான காய்கறிகள் எல்லாத்தையும் எடுத்த பிறகு இந்த காய்கறி செடிகள் இருக்குது பார்த்தீங்களா, அது அதுவுமே வந்து தன்னால் ஒவ்வொன்றா குறைஞ்சிக்கிட்டே வருங்க. இந்த ஸ்னோ வர சமயங்களெல்லாம் காய்கறியை வந்து பார்க்க முடியாது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் வீடியோலையும், க்ரீன் ஹவுஸ் வந்து வச்சு இந்த வின்டர் டைமில் காய்கறி வந்து உண்டாக்குவாங்க அப்படின்னு. ஆனால் நம்மக்கிட்ட இப்போதைக்கு க்ரீன் ஹவுஸ் வந்து இல்லைங்க. kashmirஐ பொறுத்த வரைக்குங்க நவம்பர் டிசம்பருங்க இந்த ரெண்டு மாதமுமே வெள்ளைப்பூடு வெங்காயம் இது வந்து நடவு செய்கிறதுக்கான மாதங்க. வெள்ளைப்பூடு அதுக்கப்புறம் வெங்காயம் இது வந்து நடவு செய்கிறாங்கல்ல, அதில் இருந்து தாங்க தொடங்கும் இவங்களோட அடுத்த வருஷத்துக்கான காய்கறி விதைக்கிறதுக்கான ப்ரிப்பரேஷனுங்க. அப்படி இருக்க பட்சத்தில் நிலத்தை உழுகிறதுக்கு முன்னாடியே காய்கறி தோட்டத்தில் ஏதாவது காய்கறி இருந்துச்சுன்னா அதை எல்லாத்தையுமே பறிச்சிருவாங்க. இப்போ நான் பாலக் வந்து விதைச்சிருக்கேன்ல, பாலக் பாலக் அதுக்கப்புறமா கேரட் வந்து வச்சுருக்கேன் இப்போ என்னோட தோட்டத்தில். அது வந்து தனியாக வந்து ஒரு பாக்ஸ் வந்து வச்சுருக்கேன். அந்த பாக்ஸெல்லாம் விட்டுட்டு மிச்சம் இருக்க இடத்த வந்து நீட்டாக கம்ப்ளீட்டாக உழுதுருவாங்க.
இங்கே பாருங்களேன், நம்ம வீட்டு தோட்டத்தில் இந்த கிராஸ்கள் எல்லாமே அப்படியே நிற்கிது. ஏன்னா நாங்கள் இன்னும் நிலத்தை வந்து உழுக ஸ்டார்ட் பண்ணலைங்க. வர்ற நவம்பர் மாதம் தான் நாங்கள் வந்து வெள்ளைப்பூடை விதைக்க வந்து தொடங்குவோம். அப்போ தான் டிராக்டரை வந்து கூட்டிகிட்டு வந்து இந்த இடத்த எல்லாத்தையும் உழுவோம். அதுக்காக தாங்க இன்னும் இப்படியே நிற்கிது. இன்னும் நாங்கள் எதையும் சுத்தப்படுத்த. இது ஃபுல்லாகவே நம்மளோட தோட்டம் தாங்க. பாருங்களேன், நாலா பக்கமும் சோளக்கருது தான் இருக்குது. சொல்லப்போனால் சோளக்கருதுக்குள்ளே தான் நம்ம தோட்டமே இருக்குங்க. இப்போ சீசன் முடிஞ்சிருச்சுங்க. நீங்கள் எல்லாருமே கேட்டீங்க தோட்டம் வந்து எடுத்து போடுங்கக்கா அப்படின்னு, அதனால தாங்க இந்த வீடியோ. சரி, இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்து போடுவோம் அப்படின்னு. அடுத்த வருஷம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போவும் நான் திரும்ப உங்களுக்கு எடுத்து போடுறேன் பாருங்கள். இந்த சைடு பாருங்களேன், இந்த சைடு வந்து நான் வச்சுருந்தது எல்லாமே நாட்டு தக்காளி ரகம் தான். இங்கே பாருங்க, இன்னமும் தக்காளிலாம் கிடக்குங்க. இதுவும் பழுக்கும், அதுக்காக தான் அப்படியே விட்டு வச்சா. அதே மாதிரிங்க இந்த சைடு காய்க்கிற கத்திரிக்காய் வந்து உருண்டையாக வந்து குட்டியாக வந்து காய்க்கும். அந்த சைடு நீல கத்திரிக்காய், இந்த சைடு குட்டி கத்திரிக்காய். இது வந்து காஷ்மீரி பச்சை மிளகாங்க. பச்சை மிளகா வந்து புழக்கத்துக்காக விட்டு வச்சிருக்குது. இதுவுமே குடமிளகா செடி தாங்க. குடமிளகா செடி ஒரு ஆறு செடிக்கிட்ட நிற்கிது. அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுவுமே குடமிளகா செடி தான். இப்போ டைம் முடிஞ்சிருச்சுங்க. டைம் முடிஞ்சதுனால அந்த அளவுக்கு வந்து பசுமை வந்து இருக்காது. நான் நெக்ஸ்ட் இயர் வந்து திரும்பவும் நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். அப்போ பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. அப்படியே இந்த சைடுங்க, இந்த சைடு வந்து பாவக்காய் பாருங்களேன், குட்டியாக வந்து ஒரு வெள்ளரிக்காய் வளர்ந்துட்டு இருக்காங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் கூட பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.